ஃப்ளைட் ரன்வேல போய் டேக் ஆஃப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹைட் ஏற்றுவாங்க. 30,000 அடி 20,000 அடி என்ன ஹைட் போக முடியுமோ அந்த ஹைட் ஏற்றுவாங்க. அதற்கு மேலே மேலேயும் ஏற்ற முடியல, லேண்டும் பண்ண முடியல, அப்படி இன்ஜின் ஜாம் ஆயிடுச்சு. உடனே அங்கே இருக்க லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த இதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பட் திருப்பி இவங்க அதை ரீச் பண்ணுறதுக்கு முன்னேயுமே விஸ்வாஸ் குமாருங்கிற ஒருத்தர் அந்த எக்ஸிட் டோரை உடச்சி வெளியில் வந்து இறங்கி நடந்து போகிறார். ஒருத்தர் மட்டும்தான் அவரில் அவர் ஜிம்பாடியாக இருக்கிறாரு.
தப்பிச்சிருக்காரு.
இந்த மாதிரி சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு வந்து எக்ஸிட் எமர்ஜென்சி எக்ஸிட்டை வந்து உடச்சி வெளியில் வந்திருக்காரு. எல்லாமே இப்போ எல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் மட்டும் இறந்து போனதாக.
இல்லை, ஒரு ஃப்ளைட் வந்து இன்னொரு இடத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சோதனை இல்லாமல் அந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகாது.
அப்போ டெல்லியிலேருந்து வந்தப்போ அந்த இருக்கிற உள்ள ஒரு பேசஞ்சர் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. உள்ளே வந்து எதுவுமே மெயின்டெனன்ஸ் சரியில்லை, பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே இருக்கிற சேரில் வந்து ஃபோன் ஒர்க் ஆகலை, ஹெட்ஃபோன் ஒர்க் ஆகலை. அப்போ நமக்கு என்ன டவுட்னா, வருத்தம் என்னென்னா, இப்போ 8 மணி நேரம் 9 மணி நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் இவ்வளோ அஜாக்கிரதையான மெயின்டெனன்ஸாக இருக்குது, உள்ளே அப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி இவங்க டெல்லியில் ஆட்களை ஏற்றிட்டு ahmedabad வந்து அகமதாபாத்லேருந்து இங்கேருந்து லண்டன் போயிருக்கிறாங்க, டொமஸ்டிக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு லாங்காக போகிற ஒரு ஃப்ளைட்டை ஏன் டொமஸ்டிக்காக யூஸ் பண்ணுறீங்க? 11 வருஷம் பயன்பாட்டில் உள்ள ஃப்ளைட்டை ஏன் வந்து லாங்காக யூஸ் பண்ணுறீங்க? டாட்டா தான் வந்து அதை ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்க நேரத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது அனௌன்ஸ் பண்ணப்போ டோட்டலாக டிக்கெட் கேன்சல் பண்ணப்படுது, அவருடைய ஷேர் மார்க்கெட் உடனே இறங்கப்படுது, வெதர் சரியில்லை அதனால ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இல்லை போகிறோம் பைலட் ஏதாவது தப்பாக ஓட்டிட்டு போயிட்டார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஆக்சிடென்ட். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஃப்ளைட்டோட ப்ராப்ளம் தானே. இப்போ முழுக்க முழுக்க இதை பொறுப்பேற்க வேண்டியது ஏர் இந்தியா தானே. இனி இந்த ஏர்லைன்ஸ் யார் நம்புவா? யாரும் நம்பி இதில் பயணம் பண்ணுவாங்க? இதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ குறைபாடு மனித குறைபாடா, இயந்திரத்தின் குறைபாடா, கருப்பு பெட்டி வந்த பிறகு தான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் வந்து ஒரு விபத்தில் சிக்கியிருக்கு. இந்த விபத்து எப்படி நடந்தது சார்?
அகமதாபாத்தில் அங்கேருந்து சர்தார் வல்லபாய் ஏர்போர்ட்லேருந்து லண்டனை நோக்கி போன ஒரு ஃப்ளைட் வந்து ஏர் இந்தியா ஃப்ளைட்டு, கிட்டத்தட்ட 260 பயணிகள் போயிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 50 பேர் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸு, 7 பேர் வந்து போர்ச்சுகீஸ் சிட்டிசன், ஒருத்தவங்க வந்து கனடியன் சிட்டிசன், மீதி எல்லாம் இந்தியன் தான். இவங்க எல்லாம் வந்து அங்கேருந்து அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போகிறப்ப ரன்வேலேருந்து டேக் ஆஃப் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 3வது நிமிஷத்தில் அந்த புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங், அந்த பில்டிங் என்னென்னா ஒரு மெடிக்கல் காலேஜ் பிஜி ஹாஸ்டல், அந்த ஹாஸ்டல் மேலே விழுந்து அந்த விமானம் வந்து தீப்பிடித்து எரிந்திருக்குது. அதில் விஜய் ரூபானிங்கிற குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் பயணம் செய்திருக்கிறார். அவர் இறந்து போனதாக கூட இப்போ ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரும் விபத்து 1990ல் பெங்களூரில் நடந்து, அதற்கு 2016ல் மலேசியாவில் நடந்தது. 2010 ஒரு விபத்து நடந்தது. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு பெரிய விபத்து. இந்த ஏர் இண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஏர் இண்டியா வந்து ஒரு அரசாங்க நிறுவனமாக இருந்தது. ஏர் இண்டியா வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருந்த ஒரு ஏர்லைன் சர்வீசஸ். அது ரொம்ப நஷ்டமாக போச்சு. அது மெயின்டெனன்ஸ் சரியில்லை. ஏர் இண்டியா மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்தோடனே அது தனியாருக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ டாட்டா நிறுவனம் வந்து அதை அண்டர்டேக் பண்ணாங்க. முழுவதுமாக டாட்டா வாங்கி அதை சரி செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த 1.5-2 வருஷமாக தான் டாட்டா ஏர் இண்டியா வாங்கியிருக்கு. ஏர் இண்டியா டாட்டா கையில் எடுக்கிறப்ப எல்லாமே பழைய ஃப்ளைட்ஸ் தான். எல்லாம் பழைய ஃப்ளைட்ஸு, மெயின்டெனன்ஸ் சரியில்லாமல் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டோட தான் நஷ்டமாக போய்கிட்டு இருக்க ஒரு கம்பெனியை டாட்டா எடுக்கிறாங்க. எடுத்து இப்போ தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக லாபகரமாக கொண்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட இந்த போயிங் 707ங்கிற மாதிரியான ஃப்ளைட்ஸ்லாம் கிட்டத்தட்ட 500 ஃப்ளைட்டு வந்து புது ஃப்ளைட் வாங்கினாங்க. அது எல்லாமே டொமஸ்டிக் பயன்படுத்திருக்காங்க. இப்போ இந்த ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆன ஃப்ளைட் வந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் பயன்பாட்டில் உள்ள ஃப்ளைட்டுங்கிறாங்க. இந்த ஃப்ளைட் என்னென்னா அது டொமஸ்டிக்காக டெல்லியிலேருந்து ahmedabad வந்து அகமதாபாத்லேருந்து இங்கே போயிருக்கு, லண்டன் போயிருக்கப்ப.
லண்டன் போயிருக்கு.
அப்போ டெல்லியிலேருந்து வந்தப்போ அந்த இருக்கிற உள்ள ஒரு பேசஞ்சர் வந்து ஒரு ஃபோட்டோ, ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. உள்ளே வந்து எதுவுமே மெயின்டெனன்ஸ் சரியில்லை, பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே இருக்கிற சேரில் வந்து ஃபோன் ஒர்க் ஆகலை, ஹெட்ஃபோன் ஒர்க் ஆகலை, டிவி ஒர்க் ஆகலைன்னு நிறையா கம்ப்ளைண்ட் போட்டிருந்தாங்க.
இந்த டிவி டிஸ்பிளே கூட ஒர்க் ஆகலைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
அப்போ நமக்கு என்ன டவுட்னா, வருத்தம் என்னென்னா, ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ட்ராவல் பண்ண, லாங் ட்ராவல் பண்ண ஒரு ஆம்னி பஸ்ஸில் கூட அவ்வளோ நீட்டாக சுத்தமாக வச்சுருப்பாங்க. இப்போ 8 மணி நேரம் 9 மணி நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் இவ்வளோ அஜாக்கிரதையான மெயின்டெனன்ஸாக இருக்குது, உள்ளே அப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி இவங்க இதை பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. இது ஒரு பெரிய வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. இப்போ தான் அந்த நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பேரையெல்லாம் வந்து மீண்டு எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஏர் இண்டியானாலே பெருசாக இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் லாங் ஜேர்னி பண்ண மாட்டாங்க. இப்போ அதிகமாக ஃப்ளைட்டில் பயணம் பண்ணக்கூடியவங்க ஏர் இண்டியாவை மேக்ஸிமம் அவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அப்படி தான் நிலைமை இருக்குது. அப்படி இருக்கப்ப இப்போ தான் அதை வந்து சரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ இறந்து போனவங்களுக்கு 10 கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி ஏர் இண்டியா டாடா நிறுவனம் அறிவிச்சிருக்கு. இது உண்மையிலே ஒரு பெரிய வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. எல்லாமே ஹெவி இன்ஜூர்டு, ரொம்ப கடுமையான காயங்களோடு அங்கே வந்து இன்றைக்கி அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான எமர்ஜென்சி நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தனியார் மருத்துவமனையுமே டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க கவர்மெண்ட்டு. அது மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனையும் டேக் ஓவர் பண்ணுறாங்க. எல்லா ஆம்புலன்சஸ், மற்றபடி லோக்கல் போலீஸு, மிலிட்ரி, மற்ற எல்லாமே ரெஸ்கியூ டீம் எல்லாமே சேர்த்து தான் காப்பாற்றிருக்காங்க. ரொம்ப வேகமாக செயல்பட்டுருக்காங்க. அவங்க ஆக்சிடென்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லாரையுமே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஃப்ளைட் வந்து ஃபயர் ஆயிருக்கு. ஏன்னா 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு போகிறப்ப ஃபுல்லாக வந்து ஃபியூல் ஏற்றிட்டு போவாங்க. ஃபுல்லாக டேங்க் நிறையா நிரப்பிட்டு போகிறப்ப அது பஸ்ட் ஆகிறது ரொம்ப பெரிய சிக்கலை கொண்டு வந்துடும். ஆனால் நமக்கு தெரிஞ்சு இது வந்து என்னென்னா, உங்களுக்கு கடலில் போயிட்டு இருக்கப்ப ரொம்ப ஹைட்டாக ஒரு 30,000 அடி 20 அடி ஹைட்டில் போயிட்டு இருக்கப்ப இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அது ஏதாவது ஆபத்து நடந்தால் கூட அவங்களை மீட்டெடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த ஓரளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா விஸ்வாஸ் குமாருங்கிற ஒருத்தர் அந்த எக்ஸிட் டோரை உடச்சி வெளியில் வந்து இறங்கி நடந்து போகிறாரு. உண்மையில் அவர் பார்க்குறப்ப ஒருத்தர் மட்டும்தான் அவரில் அவர் ஜிம்பாடியாக இருக்கிறாரு.
அவர் ஒருத்தர் மட்டும் தான் தப்பிச்சிருக்காரு போல.
இந்த மாதிரி சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு வந்து எக்ஸிட் எமர்ஜென்சி எக்ஸிட்டை வந்து உடச்சி வெளியில் வந்திருக்காரு. வெளியில் வந்து அவர் நடந்தே போய் தான் ஆம்புலன்ஸில் ஏறி போகிறார். அவரெல்லாம் பார்க்குறப்போ ஒரு இதே கடலில் விழுந்துருந்துச்சுன்னா, ரொம்ப ஹைட்டில் விழுந்துருந்துச்சுனால என்ன ஆகுறது? அப்போ இது வந்து ஒரு அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ பேர் காயம்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் அதில் இறந்துருக்காங்கிற டீட்டெயிலில் ஒன்றும் கொடுக்கல. எல்லாமே இப்போ எல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் மட்டும் அது இறந்து போனதாக ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து ஒரு 50 பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ் போயிருக்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து இன்னைக்கு கூட சார்லஸ், அமெரிக்கன் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் கூட அதுக்கு துக்கம் தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான். இது வந்து தொழில்நுட்ப குறைபாடா ஆக்சிடென்ட்டானா, இப்போ முதல் கட்டமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ளைட்டோட இன்ஜின் வந்து ஜாம் ஆயிருச்சு, அது ஆப்ரேட் பண்ண முடியல. எப்பவுமே ஃப்ளைட் ரன்வேல போய் டேக் ஆஃப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹைட் ஏற்றுவாங்க. ஒரு 1000 அடி 2000 அடி அப்படின்னு ஒரு 30,000 அடி 20,000 அடி என்ன ஹைட் போக முடியுமோ அந்த ஹைட் ஏற்றுவாங்க. அதற்கு மேலே மேலேயும் ஏற்ற முடியல, லேண்டும் பண்ண முடியல, அப்படி இன்ஜின் ஜாம் ஆயிடுச்சு. நம்ம அவங்க சொல்கிற கணக்கு பார்த்தா நம்ம லோக்கலில் டூ வீலரில் அதாவது இன்ஜின் ஜாம் ஆயிடுச்சுன்னா வண்டி நின்று போமே, அந்த மாதிரி நின்றுச்சு. அதனால் ஆப்ரேட் பண்ண எந்த சிஸ்டமுமே ஆப்ரேட் பண்ண முடியல, இதாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. உடனே அங்கே இருக்க லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த இதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பட் திருப்பி இவங்க அதை ரீச் பண்ணுறதுக்கு முன்னையுமே எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு.
இந்த மேடே மேடேன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அது ஒரு கோட் வேர்ட் மாதிரி ஒரு அலர்ட் போல, அது எமர்ஜென்சி அலர்ட், அது அலர்ட் கொடுத்துருக்காங்க. அது கொடுக்கறதுக்கும் அவங்க அதை போய் சேர்ந்து அவங்க திருப்பி அதை ரிப்ளை பண்ணுறதுக்குள்ளேயுமே எல்லாம் நடந்து முடிச்சிடுறாங்க. எப்பயுமே ஃப்ளைட்டில் 2 இன்ஜின் இருக்கும். இந்த மாதிரி லாங்கில் போகிற போயிங் டைப் ஏர்கிராஃப்ட்ஸில் வந்து 2 இன்ஜின் இருக்கும். பட் ஒரு இன்ஜின் வந்து இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆனால் கூட இன்னொரு இன்ஜின் டக்குன்னு வந்து ஆன் பண்ணி அதை ஒர்க் பண்ணிடுவாங்க. இதில் என்ன நடந்துச்சுன்னு, இது ரெண்டுமே ஃபெயிலியரா எப்படி நடந்துச்சுங்கிறது நமக்கு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். அது
இல்லை, ஒரு ஃப்ளைட் வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சோதனை இல்லாமல் அந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ப்ராப்பராக வந்து சோதனை பண்ணியிருப்பாங்க தானே?
கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அதில் பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் இருந்திருக்காது. ஏன்னா அது இப்போ நீங்கள் ஒரு பைலட்டாக இருக்கிறாருன்னா அவர் ஒரு காஃப் கோல்டாக இருந்தால் கூட அவர் வந்து பைலட்டாக ஒர்க் பண்ண முடியாது. அது ரூல்ஸ் இருக்குது. அவர் வந்து உடல்நிலையில் அவர் லாங்காக போகிறவங்களுக்கு பிபி சுகர் செக் பண்ணுவாங்க, அவருடைய பல்ஸ் செக் பண்ணுவாங்க, அவருக்கு வேறு ஏதாவது டிசீஸ் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அவர் கோல்டாக இருக்குது, காஃபாக இருக்குது, அவர் இருமிக்கிட்டே இருக்காருன்னா அவரால் பைலட்டாக ஒர்க் பண்ண முடியாது அன்றைக்கி. அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் இருக்குது, அது ஏர்கிராஃப்ட் ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அதையும் மீறி ராங்கில் போகிறப்ப செக் பண்ணி தான் போயிருக்கோம், செக் பண்ணி தான் எடுத்துருப்பாங்க. என்னென்னா இது வந்து டொமஸ்டிக்காக பயன்படுத்திருக்காங்கன்றாங்க. ஆக்சுவலாக டெல்லியில் ஆட்களை ஏற்றிட்டு ahmedabad வந்து அகமதாபாத்லேருந்து இங்கேருந்து லண்டன் போயிருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து இங்கே வரப்போ டொமஸ்டிக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு லாங்காக போகிற ஒரு ஃப்ளைட்டை ஏன் டொமஸ்டிக்காக யூஸ் பண்ணுறீங்க? 11 வருஷம் பயன்பாட்டில் உள்ள ஃப்ளைட்டை ஏன் வந்து லாங்காக யூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா 11 வருஷம் தாண்டி யூஸ் பண்ணுற ஃப்ளைட்லாம் இருக்குது. சின்ன சின்ன ஆப்பிரிக்கன் நாடுகள் எல்லாம் வந்து 40 வருஷம் 30 வருஷம் ஃப்ளைட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். ஆனால் லாங்காக போகிறது வந்து ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வந்து ஏர்கிராஃப்ட் பிஸ்னஸில் வந்து நிறைய காம்படிஷன் இருக்குது. ப்ரைவேட் ஜெட்ஸ் நிறையா ஆஃபர் மேலே ஆஃபர் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏர் இந்தியா இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணது டாடா நிறுவனத்துக்கே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா டாடா தான் வந்து அதை ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்க நேரத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது அனௌன்ஸ் பண்ணப்போ டோட்டலாக டிக்கெட் கேன்சல் பண்ணப்படுது, அவருடைய ஷேர் மார்க்கெட் உடனே இறங்கப்படுது. இதனால என்னென்னா இந்தியாவுக்கு ஒரு டூரிஸ்ட் உடனே இமீடியட்டாக கட் பண்ணுவாங்க. ஃப்ளை பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி ட்ராவல் பண்ணுறதுக்காக ஃப்ளைட் பண்ணி வச்சிருக்க டிக்கெட்டை கேன்சல் பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நாள் ஆகும் இதை நம்ம ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாடா கிட்ட தான் இந்த ஒரு ஏர் இண்டியாஸ் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் அரசாங்கிட்ட போயிடுச்சு, மறுபடியும் டாடா கிட்ட வந்தது. ஆனால் அரசாங்கிட்டே இருந்திருந்தா ஒருவேளை இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இவங்க கைக்கு வந்த பிறகு அதை நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில் போகிறப்ப இங்கே சென்னையிலேருந்து டெல்லியோ பாம்பேவோ இல்லை மதுரையோ கோயம்புத்தூர் புது ஃப்ளைட்ஸு நிறைய புது ஃப்ளைட் பண்ணியிருந்தாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டாங்க, சர்வீஸ் நல்லா கொடுத்தாங்க, நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ரெக்கவரி பண்ணி ஏர் இந்தியா இந்தியன் ஏர்லைன்ஸ் ரெண்டு இருந்துச்சு. அப்போ அதுக்கு பிறகு ஒன்றாக்கி ஏர் இந்தியாவை ஆக்குனாங்க. இப்போ அந்த டாடா கைக்கு வந்த பிறகு நிறைய டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் என்னென்னா சில விஷயங்களை அவங்களால பண்ண முடியல. இப்போ இந்த மாதிரி லாங்காக போகிற ஃப்ளைட்லலாம் வந்து எதுக்கு நீங்கள் 11 வருஷம் யூஸ் பண்ண ஃப்ளைட்டை யூஸ் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க எல்லாரும். அதான சிக்கல். இப்போ இவ்வளோ லாங்காக போகிறப்ப அது பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ள விஷயம் தானே. அதை நீங்கள் முதல்ல இன்ஜின் செக் பண்ணியிருக்கணும். அதில் ஏதோ சம் மிஸ்டேக் நடந்திருக்கு, உங்களுடைய கவன குறைபாடு தானே. இப்போ நீங்கள் போகிறோம், எதிர்பாராத விதமாக வெதர் சரியில்லை, அதனால ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இல்லை போகிறோம், பைலட் ஏதாவது தப்பாக ஓட்டிட்டு போயிட்டார், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. போகிறோம், லேண்ட் பண்ணுறப்ப ஏதாவது சிக்னல் கிடைக்கல, அதில் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை எதிர்த்த மாதிரி வந்துருக்கு போயிடுச்சு, ஏதாவது பறவை மோதிருச்சு, அதெல்லாம் ஆக்சிடென்ட்டு. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஃப்ளைட்டோட ப்ராப்ளம் தானே. ஃப்ளைட்டோட இன்ஜின் வந்து பிளாக் ஆஃப் ஆயிடுச்சு, அது கொலாப்ஸ் ஆயிடுச்சுங்கிறதான் விழுந்திருக்கு. இப்போ அப்போ முழுக்க முழுக்க இதை பொறுப்பேற்க வேண்டியது ஏர் இந்தியா தானே. ஏர் இந்தியாவும் டாட்டாவும் தான் இந்த விபத்துக்கு பொறுப்பேற்கணும். அதுக்காக 10 லட்சம் கோடி ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போன எவ்வளோ காசு கொடுத்தாலும் போன உயிர் வராது. இனி இந்த ஏர்லைன்ஸ் யார் நம்புவா? யாரும் நம்பி இதில் பயணம் பண்ணுவாங்க? இது வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணியிருப்பாங்க. வெளிநாட்டு பயணிகள் எப்படி வருவாங்க இந்த ஏர்லைன்ஸில்? இப்போ எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 2 பைலட்ஸ் வந்து இருந்தாங்க. 2 பைலட்ஸ்க்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு பர்சன். ஒருத்தருக்கு வந்து 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இன்னொருத்தருக்கு வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களால அந்த ஃப்ளைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
இல்லை, பைலட் வந்து ஆப்ரேட் தான் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதில் இன்ஜின் எப்படி இருக்குங்கிறது அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? காரை நம்ம ஓட்டிட்டு போகிறோம், காரில் போகிறப்ப லாங்கில் ஹெவியில் இதில் ஹைவேஸில் போகிறோம், டயர் பஸ்ட் ஆயிடுச்சு, என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான டிரைவராக இருந்தாலும் அதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ண முடியுமே தவிர கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் ரொம்ப அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஏதாவது சிக்னல் பிரச்சனைனா அவங்க இது பண்ணுவாங்க. அதாவது இது மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் லேண்டிங் கியர் விழுக மாட்டேங்குது, இல்லை நம்ம அவங்க லேண்ட் பண்ணுற இடத்துல ஏதாவது மான்சூன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா வேறு இடத்துக்கு டைவெர்ட் பண்ணுவாங்க, மேலே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. லேண்டிங் கியர் விழுகலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபியூல் டேங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, உள்ள இருக்க பெட்ரோல் அப்புறம் இறக்கிட்டு அப்புறம் வந்து வெயிட் இல்லாமல் ஒன்று வந்து இறக்குவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இது அதெல்லாம் இப்போ எக்ஸ்பீரியன்ஸான பைலட் செய்வாங்க. அதை மீறி ஒட்டுமொத்தமாகவே இன்ஜின் கிளாப்ஸ் ஆகி போச்சு அப்படின்ற ஒரு தகவல் வர்றப்ப அதை என்ன செய்ய முடியும்? கண்ட்ரோல் பண்ண முடியல. இது எல்லாமே அந்த 3 நிமிஷத்துக்குள்ள நடந்திருக்கு.
ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துருக்குறாங்க, ரன்வேல போயிருக்கு, டேக் ஆஃப் ஆகி அந்த அகமதாபாத்துடைய அவுட்டர் கூட போகல. டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தால் கூட வண்டி ஃப்ளைட் ஆஃப் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி வந்து ரன்வேல போயிருக்காது, செக் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளேயே இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கிறது இது வந்து ஒரு எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட். இது முழுக்க முழுக்க அந்த நிறுவனம் தான் பொறுப்பேற்கணும்.
இந்த போயிங் 787 வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து கிராஷ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இது நிறைய நடந்திருக்கு, அதெல்லாம் தவறான தகவல். நிறைய இடங்களில் போயிங் நடந்திருக்கு. போயிங் சீரியஸில் நிறையா இருக்குது. 707
இந்த மாடல் 787 வந்து ஃபர்ஸ்ட் டைமாக கிராஷ் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படும்.
ஆமாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு இருக்குது என்ன சொல்கிறாங்க சில பேர், இல்லை இதுக்கு மாதிரி நடந்திருக்கு, வேறு வேறு கண்ட்ரீஸில் நடந்திருக்கு, இந்தியாவில் நடக்கலை, வேறு வேறு கண்ட்ரீஸில் நடக்குது அப்படிங்கிறாங்க. இந்த போயிங் மேலேயே இப்போ நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. போயிங்கே தப்பாக இருக்குது, வேறு கம்பெனியில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அது பண்ணுறாங்க. பட் ஒரு ஃப்ளைட்டு கிராஷ் ஆனதுனால அது 11 வருஷம் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. 11 வருஷமாக இது வரைக்கும் பல நாடுகளுக்கு போயிருக்கோம், பல ஸ்டேட்டுக்கு போயிருக்கோம், இது வரைக்கும் கரெக்டாக தானே போயிருக்கு. அப்போ இது நடந்தது வந்து யாருடைய குறைபாடு? மனித குறைபாடா, இயந்திரத்தின் குறைபாடா, இல்லை அந்த பைலட்டினுடைய குறைபாடாங்கிறது பிளாக் பாக்ஸ் வந்தால் தான் தெரியும். கருப்பு பெட்டி வந்த பிறகு தான் அது என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இதுக்குண்டான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது ஒரு பெரும் துயரமான ஒரு சம்பவம். இதில் நம்ம பார்க்குற அந்த காட்சிகளே நமக்கு அப்படியே பதற வைக்கக்கூடிய காட்சிகளாக இருக்குது. அந்த பாகங்கள், விமானத்தினுடைய பாகங்கள்லாம் சிதறி கிடக்கு, ஒரு பக்கம் எரிஞ்சு கிடக்கு. இதில் என்னென்னா லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஹாஸ்டலில் தங்கியிருக்க எல்லாம் பிஜி டாக்டர்ஸ்ன்றாங்க.
அதாவது அந்த காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு 3 days 1 week தான் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
60 டாக்டர்ஸ் இருக்காங்க, 60 பிஜி டாக்டர்ஸ் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ அவங்க நிலைமை என்னன்னு தெரியல. அதில் சில பேர் கூட ரொம்ப ஹெவியான இன்ஜுரி எல்லாம் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய துயர சம்பவம் தான் அது.
இல்லை, இந்த போயிங் நிறுவனத்தினால முன்னாடியே ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா எதனால அதை தடை பண்ணாமல் இன்னும் கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்காங்க?
ஒவ்வொரு சீரீஸ் வச்சுருக்காங்க, 701, 707. ஒரு சீரீஸ் 707 நினைக்கிறேன். 707ல் இந்த மாதிரி கொடுத்த எல்லா ஃப்ளைட்டும் ஃபால்ட் வரணுன்னே அவங்க ரீப்ளேஸ் பண்ணி தரேன்னு சொல்லி எல்லாத்தையும் ரீஃபண்ட் வாங்கினாங்க ஒரு சீரியஸை மட்டும். ஆனால் அந்த மாதிரி வர்றப்ப வாங்கினாங்க. இதில் இது ஒன்றும் வாங்கலையே. இது வந்து ஆரம்பத்தில் இருந்து கிட்டத்தட்ட 11 வருஷமாக அந்த ஃப்ளைட் ரன் ஆகிட்டு தானே இருந்திருக்கு. அப்போ மெயின்டைன் பண்ணணும். ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மெயின்டைன் ஒவ்வொரு சர்வீஸும் முடிச்சுட்டு வந்தோடனே நீங்கள் உள்ளே போய் ஃப்ளைட்டில் போயிட்டு இருந்தவங்க தெரியும், க்ளீன் பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க, இன்ஜின் செக் பண்ணுவாங்க. 1000 ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஃப்ளைட் வந்து நம்ம டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ஃபார்மாலிட்டிஸோடு தான் ஃப்ளைட் எடுப்பாங்க. ஏன்னா லாங் ஜேர்னி போகிறது ஒரு 8 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக 8 மணி நேரம் போகுது குஜராத்லேருந்து லண்டன் போகிறது. ஏன்னா அது அந்த மாதிரி போகிறப்ப நிறையா செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செக் பண்ணியுமே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறது விசாரணையில் தான் தெரியும். ஒன்று, அவங்க செக் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களா, இல்லை உண்மையிலேயே மிஷின் ஏதாவது ப்ராப்ளமாக, அந்த இன்ஜின் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கா, இல்லை பைலட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் அந்த அந்த பிளாக் பாக்ஸ்லாம் தெரியும்.
ஏன்னா முழுக்க முழுக்க இப்போ அந்த போயிங் நிறுவனம் மேலே தான் வந்து முழுக்க முழுக்க குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி டாடா மேலேயும் வந்து இந்த குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு.
இல்லை, டாட்டாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு பல விஷயங்களை பண்ணவங்க. டாட்டா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இன்றைக்கி உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா நிறையா ரீட்டைல் ஸ்டோர்ஸ் கூட வச்சுருக்காங்க. டாட்டாவை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை தாண்டி ஓரளவுக்கு சேவை நோக்கத்தோடு பண்ணக்கூடிய டாட்டா இருக்கிற வரைக்கும் நமக்கு எல்லாரும் தெரியும். பல விஷயங்களே வந்து வந்து ஒரு ப்ராட் மைண்டாக பண்ணக்கூடிய, இந்தியாவுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணப்போ சிக்கலான வரப்போ கூட என்னுடைய சொத்துக்களை பூரா கூட எடுத்துங்க இந்தியாவுக்குங்கிற மாதிரியான சொல்லக்கூடிய நபர். அவர் உங்களுக்கு பணத்தை காட்டிலும் சர்வீஸ் ஓரியன்ட் மைண்டு தான். அதனால தான் இந்த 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 ஃப்ளைட் வந்து வேறு நாட்டுக்கார யாராவது விற்றுந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவன் இந்தியா ஏர் இண்டியான்னு பேர் வச்சுட்டு வேற ஒருத்தவங்க ஆப்ரேட் பண்ணக்கூடாதுங்கிற கத்தான் டாட்டா அதை எடுத்தாங்க.
இது லாபம் இது நடத்தினா நஷ்டம் வரும்னு தெரியும். நஷ்டமே வந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய இது வந்து வேற ஒரு நாட்டிலேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அது ஒரு சர்வீஸ் நோக்கத்தோடு எடுத்தாங்க. பட் இப்போ ஒரு மறைந்தது பிறகு அது மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. அவர் ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் டாட்டாவுடைய ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்கும். அவரும் ஒரு சர்வீஸ் ஓரியன்டான மனிதர் தான். பட் அவர் மறைந்ததுக்கு பிறகு இப்போ யார் இதை மெயின்டைன் பண்ணுறா, இது என்ன நடக்குது, ஒருவேளை அங்கே மெயின்டெனன்ஸ் சரியில்லையா, இந்த ஃப்ளைட் போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணலையா அப்படிங்கிறது தெரியல. இது பைலட் மேலே தவறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் தவறாக போய் இடிச்சிருந்தா பரவாயில்ல, இன்ஜின் கொலாப்ஸ் ஆகி போச்சு விழுந்துச்சு அப்படிங்கிறப்ப முழுக்க முழுக்க அந்த ஃப்ளைட்டை மேலே உள்ள கம்ப்ளைண்ட்டாக தானே இருக்குது. விசாரணை முடிஞ்சது அப்புறம் தான் தெரியுது.
ஏன்னா இந்த ஃப்ளைட் கிராஷ் ஆனதுக்கப்புறமா ஒருத்தர் கூட உயிர் தப்புறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியன்ஸ் வந்து எத்தனை பேர் இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க?
இந்தியன்ஸில் கிட்டத்தட்ட 163 பேர் 64 பேர் இந்தியன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 50 பேர் வந்து ஏற்கனவே சொன்னலாம் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸு. இப்போ 163 பேர்லையுமே இந்திய பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் வாங்கினவங்க சில பேர் இருக்கிறாங்கன்றாங்க, பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்க. அதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் ஒன்றும் வரல, அது வந்த பிறகு தான் தெரியும். மொத்தம் 264 பேர் என்னமோ. அதில் வந்து பைலட்டு, கோ பைலட்டு, அந்த ஸ்டீவர்ட்ஸு, அதுக்கு பிறகு வந்து ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் சேர்த்து 264 பேர்.
ஸோ இந்த ஃப்ளைட்டோட நேம் வந்து ஏர் இண்டியான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏர் இண்டியா நேம் வச்சிருக்கிறதுனால இந்தியாவுக்கு வந்து ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்திக்கும் இருக்குமா?
இல்லை, இது ஏர் இண்டியா வந்து இந்தியன் கவர்மெண்ட்டோட ரன் பண்ணக்கூடிய ஒரு ஏர்லைன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே தெரியும் அது நஷ்டமாகி போச்சு. அது வேறு ஒரு ஆட்களுக்கு கொடுக்குறப்ப டாட்டா நானே எடுத்து நடத்தினாங்க. இப்போ இந்தியாவுக்கு வர்ற ஃப்ளைட் சர்வீஸே கொஞ்ச நாளைக்கு குறைஞ்சிரும். இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணுறவங்களே கொஞ்ச நாள் வந்து இமீடியட்டாக, உதாரணத்துக்கு இங்கே ஏதாவது ஒரு டூரிஸ்ட் வர்ற மாதிரி இருந்தாங்கன்னா இமீடியட்டாக அதை அந்த தள்ளி போடுவாங்க. ஆனால் பட் உலகளவில் நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து இன்றைக்கி வந்து ஃப்ளைட் சர்வீஸுங்கிறது அதிகமாக போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு வாரம் 10 நாளைக்கு இந்த பரபரப்பு இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு இது மாறிடும், பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.